இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: என் அன்பில் நிலைத்திருங்கள். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு பதினைந்து, இறை சொற்றொடர்கள் ஒன்பது முதல் பதினொன்று முடிய. இதன் விளக்கம் அறிவோம். தந்தைக்கும் மகனுக்கும் இடையே மிக நெருங்கிய அன்பு உண்டு. அந்த அன்பே அவர்களின் ஆழ்ந்த ஒற்றுமைக்கு அடிப்படை ஆகிறது. இதே அன்பை இயேசு அவர்தம் சீடர்களிடமும் காட்டுவார். ஆனால் சீடர் அவ்வன்பை உதறி தள்ளிவிடக்கூடாது. இயேசுவையும் அவருடைய போதனைகளையும் கட்டளைகளையும் அவர்கள் உதறி தள்ளிவிட்டால் அது அன்பையே உதறி தள்ளுவது போலாகும். சீடர்கள் தம் கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும் என்றும் தம்மேல் அன்பூற வேண்டும் என்றும் கூற காரணம் அவர்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்பதே. ஒருவர் தம் கடமை ஆற்றும்போதுதான் உண்மையான மகிழ்ச்சியை அடைய முடியும். தம் கடமை செய்யாதவரின் உள்ளத்தில் உண்மை அமைதியும் சாந்தமும் மகிழ்வும் குடிகொள்ள முடியாது. சீடரும் இயேசுவை அன்பு செய்து அவர்தம் கட்டளைகளை கடைபிடிக்கும் தம் கடமை ஆற்றும்போதுதான் இயேசு அளிக்கும் மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள முடியும். அன்பார்ந்தவர்களே, பொதுவாக நான் உன்னை அன்பு செய்கிறேன், நான் உன்னை காதலிக்கிறேன், நான் உன்னை நேசிக்கிறேன் போன்ற வார்த்தைகள் மக்கள் மத்தியில் அடிக்கடி உச்சரிக்கப்படும் வார்த்தைகள். இங்கு சொல்லப்படக்கூடிய கருத்து அல்லது வெளிப்படக்கூடிய கருத்து அன்பு என்பதாகும். ஒரு மனிதன் சக மனிதனிடம்தான் அவர் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பை வெளிப்படுத்துவதாக அமைகிறது. இந்த வார்த்தையை ஒருவர் எல்லா இடமும் பயன்படுத்த மாட்டார். வாழ்வில் ஒரு நபரிடம் தன் வாழ்வை பகிர்ந்துகொள்ள நினைக்கும் ஒருவரிடம் மட்டுமே இந்த வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வார். அவரது வாழ்க்கையில் பலரை அன்பு செய்தாலும் ஒரு குறிப்பிட்ட நபரிடம் அவர் காட்ட அன்பு வேறு எங்கு அவர் கொடுக்க முடியாத, கொடுக்க விரும்பாத அன்பு. இன்றைய நற்செய்தியில் கடவுள் நம்மீது வைத்திருக்கும் அளவு கடந்த அன்பு வெளிப்படுகிறது. அந்த அன்பு எல்லாருக்கும் காட்டப்படுகிறது. ஆனால் அந்த அன்பு குறிப்பிட்ட நபரிடம் காட்டப்படும் அன்பிற்கு இணையானது. நம் நவீன உலகம் நற்பண்புகளிலே நலிவடைந்துள்ளது. நம் வளமான பூமி விழுமியங்களிலேயே வறுமை அடைந்துள்ளது. தவணை முறையில் இடம்பெறும் மூன்றாம் உலக போர்க்காலத்தில் நாம் வாழ்ந்து வருகிறோம் என்கிறார் திருத்தந்தை பிரான்சிஸ். நம் உலகம் காயப்பட்டிருக்கிறது. காயப்பட்ட இந்த உலகத்திற்கு கட்டுப்போட நாம் தேவைப்படுகிறோம். அன்பு எனும் மருந்தால் காயப்பட்ட இந்த உலகத்தை நலப்படுத்த நம்மால் முடியும். கடவுளை நாம் எப்படி அன்பு செய்ய முடியும் என்பதற்கு இயேசுவே சிறந்த முன்மாதிரி ஒன்றை காட்டுகின்றார். கிறிஸ்துவோடு இணைந்திருந்து அவரின் கட்டளைகளை கடைபிடித்து வாழ்பவராக இருந்தால் நாம் கடவுளை அன்பு செய்பவராகவும் அவரின் அன்பில் நிலைத்திருப்பவர்களாகவும் இருப்போம். கடவுளுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழும்போது கிடைக்கும் மகிழ்ச்சி கிறிஸ்தவ மகிழ்ச்சி ஆகும். கடவுளின் கட்டளை எதுவெனில், ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொள்ள வேண்டும் என்பதே. இந்த அன்பு கட்டளைகளுக்கு செவிமடுத்து வாழ வரம் வேண்டுவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். காயப்பட்ட இதயங்களை நான் அன்பு என்ற மருந்தால் நலப்படுத்த முன்வருகின்றேனா? இறை அன்பில் நான் நிலைத்து நிற்கின்றேனா? இறை அன்புக்கும் பிற அன்புக்கும் சான்று வருகின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் காயப்பட்ட இதயங்களை நலப்படுத்தவும் இறை அன்பில் உறுதியாக நிலைத்து நிற்கவும் இறை அன்பிலும் பிற அன்பிலும் சான்று பகர்ந்து வாழ வரம் தாரும். ஆமீன்.